If not you, who? If not now, when? உன்னால் முடியாதுன்னா வேற யாரால செய்ய முடியும்? இப்போ செய்யாமல் எப்போ செய்ய போகிற? அப்போ இன்றே இப்பொழுதே ஒரு காரியத்தை நினச்சோன்னா செய்து முடிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு வாக்கியம். எதையும் தள்ளி போடாமல் அந்த பெருமிதமாக என்ன விட்டால் யாரால் செய்ய முடியும், அதை உடனே செய்யணும். காலம் தாழ்த்துனா அதுக்கு வேல்யூ கிடையாது. நன்றி நேயர்களே. கஜானனம் பூதகண அதிசேவிதம் கபித்த ஜம்பு பலசார பசிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். வணக்கம் நேயர்களே. ஞானானந்தம் அதாவது ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும்னு வள்ளலார் ராமலிங்க அடிகள் சொல்லியிருக்கிறார். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். பொதுவாக எல்லாருமே மனசுக்குள்ளே ஒன்றை வச்சுக்கிறாங்க, வெளியே பகட்டாக ஒரு பேச்சு பேசிக்கிறாங்க. அவங்க நினை உள்ளத்தில் இருக்கிறதுக்கும் அவங்க பேசுகிறதுக்கும் எந்த ஒரு சம்பந்தமுமே இருக்காது. அது ஏன் அப்படி பேசுகிறாங்க அப்படின்னு நம்ம சிந்திச்சோம்னா ஒரு பெருமைக்கு தான். நான் பெரிய இவனாக்கும், நான் எல்லாருக்கும் தர்மம் பண்ணுவேனாக்கும், அப்படியா இப்படியான்னு சொல்லி வந்தா, ஆனால் உள்ள ஒன்றும் இருக்காது, பூஜ்ஜியமாக தான் இருக்கும். பணம் இருந்தாலும் யாருக்கும் எதுவும் செய்ய மாட்டாங்க. நான் பக்திமானு கடவுளை தான் தொழுவேன் அப்படி இப்படி சொல்லுவாங்க. ஆனால் அப்படியும் அவங்க இருக்க மாட்டாங்க. அதுக்கு ஒரு சின்ன கதை. ஒரு கிராமத்தில் ஒரு கடை வச்சுருந்தான்.
வந்து அதில் முழு கஞ்சன் அவன், யாருக்கும் ஒரு பைசா கொடுக்க மாட்டான், அப்படிப்பட்ட கஞ்சன். அப்போ ஆனால் பெருமையாக சொல்லி கொடுவான், நான் அவங்களுக்கு அதை செய்வேன் இதை செய்வேன் சொல்லுவான். வருடத்துக்கு ஒருக்க அந்த வழியாக ஒரு முனிவர் வருவாராம். அப்போ அன்னைக்கு வந்திருக்கிறாரு. வந்த உடனே அவர் மரியாதை செஞ்சு கூப்பிட்டு, பணம் என்ன பணம், அது இன்றைக்கி இருக்கும் நாளைக்கு போயிடும், குணம்தான் முக்கியம், இருக்கிற காலத்தில் நல்லதை செஞ்சு நல்லா ஞானம் பெறணும், காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையடா, அப்படி இப்படின்னு அந்த முனிவர்கிட்ட சொல்கிறான். சொல்லிட்டு என்ன வாழ்க்கை, ஒரு ஞானம் தீட்சை பெற்றோம் ஞானம் பெற்றோம் அப்படின்னு இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப உருக்கமாக இந்த குடும்பத்தில் இருக்கிறதுனால பிள்ளைங்க மனைவி இப்படியுமா அதிலேயே உழண்டுக்கிட்டு இருக்க வேண்டியது இருக்குது அப்படி சொல்லி ரொம்ப உருக்கமாக சொன்னான். அவரும் சரி நீ இப்பயே வா, உனக்கு தீட்சை கொடுத்து உனக்கு ஞானத்தை சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார். அவன் பேசுகிறது அப்படி தேன் ஒழுக பேசியிருக்கான். சொன்ன உடனே அது எப்படி முடியும், வீட்டில் பிள்ளைங்க இருக்குது, சின்ன சின்ன பிள்ளைகளாக இருக்குது, பள்ளிக்கூடம் போகணும், படிக்க வைக்கணும், காலேஜ் போகணும், அதெல்லாம் இருக்குது, வீட்டில் மனைவி இருக்கா, எல்லாரையும் பார்க்கணுமில்ல, அதனால் இன்னும் ஒரு நாளைக்கு யோசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டான் முனிவருக்கு பதில். சரின்னு முனிவரும் போயிட்டார். அடுத்து கொஞ்ச நாள் கழித்து அதே ரூட்டில் முனிவர் வருஷத்துக்கு ஒருக்க தான் அந்த ரூட்டுக்கு வருவாராம். வந்திருக்காரு. கடையை பார்த்தாரு. கடையில் வேற ஒரு ஆள் இருந்திருக்கு. அப்போது கடையில் நின்று இதுக்கு முன்னாடி இந்த கடையில் அப்படின்னு இழுத்தார். அது எங்கள் அப்பா தான், எங்கள் அப்பா உங்களை பற்றி ரொம்ப சொல்லியிருக்காங்க, டீச்சர் வாங்கணும், ஞானம் பெறணும், அப்படி இப்படின்னு என் நேரமும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. போன வாரம் திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போயிட்டார். ஆனால் உங்களை தான் என் நேரமும் சொல்லுவாருன்னு அவன் மகன் சொல்லியிருக்கான்.
அப்படியாப்பா அப்படின்னு கேட்டுட்டு, அவர் எங்கேயும் போகலப்பா, இங்கே தான் இருக்காருன்னு சொன்னார் முனிவர். மகனுக்கு இங்கே இருக்காராயா அப்படின்னு யோசிக்கும் பொழுது பக்கத்தில் ஒரு நாய் நின்றுக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருக்குது. இந்த இதுதான் உங்கள் அப்பா, உங்கள் அப்பா நாயாக பிறந்திருக்கார் அப்படின்னா முனிவர் சொன்னார். அப்போது அவனுக்கு எப்படி இருக்கும், ஒரு நாயை போய் எங்கள் அப்பான்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லையில், இப்போ ஒன்றும் நாய்கிட்ட பேசுகிறாரு அவர். இப்போ ஒன்றும் ஒன்றும் இதாயிரல, நீ இப்போனாலும் சொல்லு, உன்னைய நான் தீட்சை கொடுத்து ஞானத்தை புகட்டுறேன்னு நாய்கிட்ட பேசினார். உடனே நாய் பதில் பேசுது, ஐயா என் பிள்ளைகள்லாம் பொறுப்பு இல்லாமல் இருக்குது, நான் நிறைய சம்பாத்தியம் பண்ணி வச்சுருக்கேன், சொத்து சேர்த்து வச்சுருக்கேன், ஆனால் அந்த பிள்ளைகளோ மனைவியோ பொறுப்பு இல்லாமல் இருக்காங்க, கதவெல்லாம் திறந்து போட்டுட்டு அவங்க பாட்டுக்கு அசால்ட்டாக இருக்காங்க, அதனால் நான் நாயாக பிறந்து இதை பாதுகாத்துக்கிட்டு இருக்கேன், இரவும் பகலுமா பாதுகாத்துக்கிட்டு இருக்கேன், இப்போ என்னால் வர முடியாது, அதனால் ஞானமும் வேணாம் தீட்சையும் வேண்டாம் அப்படின்னு நாய் பேசிச்சான். அப்போது நீ எப்பயுமே ஞானம் பெற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு முனிவர் போயிட்டாராம். இதுதான் வாழ்க்கை. வாழ்க்கையில் எதை சொல்லுறோமோ அதைத்தான் செய்யணும், எதை செய்கிறோமோ அதைத்தான் சொல்லணும். அதை விட்டு பீடிகையாக பெரிய பந்தாவாக ஆக்ட் கொடுக்க வேண்டியது இல்லை. இன்று பக்ரீத் பண்டிகை பெருநாள் விழாமா இஸ்லாமியர்களுக்கு. அந்த விழா எப்படி கொண்டாடுறாங்க, எதுக்கு கொண்டாடுறாங்க அப்படின்னா, அந்த இஸ்லாம் தூதுவர், கடவுளுக்கு அடுத்தபடியாக தூதுவர் இப்ராஹிம் அப்படிங்கிறவருக்கு ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் இருந்துச்சான். தவம் இருந்து ஒரு பையன் பிறந்திருக்கான். அவனும் நல்லா வளர்ந்தானா. அப்புறம் ஒரு நாள் கனவுல இந்த பெருநாள் அன்னைக்கு பலி கொடுப்பாங்களாம் கடவுளுக்கு. பலி கொடுத்து அதை மூணு பங்காக பிரிப்பாங்களாம். ஒரு உயிரை பலி கொடுத்து அதை மூணு பங்காக பிரித்து ஏழை பாழைகளுக்கு, உறவுக்காரங்களுக்கு இப்படி அடுத்து ஒரு பங்கை தான் தான் சாப்பிடுவாங்களாம் அந்த பாலிசி. அப்போது கடவுள் கனவுல வந்து உன் பையனை எனக்கு பலி கொடுன்னு சொன்னாராம். உடனடியாக அவரும் பையன்கிட்ட சொன்னோன்னே அவன் சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டானான். மறுநாள் தொழுகைக்கு முன்னாடி எல்லாம் பெருநாள், பக்ரீத் பெருநாள் அன்னைக்கு எல்லாம் ஆயத்தமாக இருந்தாங்க பையனை பலி கொடுக்கறதுக்கு. அப்போ வந்து இறைவனே இறங்கி வந்து தடுத்து இது பதிலாக ஒரு ஆடை கொடுத்தாராம். நீ உன்னோட சோதிக்கிற மாதிரி செஞ்சேன், இனிமே இந்த ஆடை பலி கொடுத்து எல்லாருக்கும் இல்லாதவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாராம். அதிலிருந்து அந்த பக்ரீத்து பெருநாள்ங்கிறது ஒரு பலி கொடுத்து அதை எல்லாருக்கும் தர்மம் பண்ணுறாங்களா. இது எல்லா மதமும் இது தான் சொல்லுது. அன்பாக இருங்க, ஏழைப்பழைகளுக்கு ஏண்டதை கொடுங்க, இரக்கம் காட்டுங்க, அன்பே கடவுள் அப்படின்னு எல்லா மதமும் அதை தான் சொல்லுது. நம்ம அதை கடைப்பிடிக்கணும். நன்றி நேயர்கள்.